ஹலோ எவ்ரிவான், இந்த video வில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அறநூல்கள் தொடர்பான செய்திகள் பார்த்துட்டு இருக்கோம். இதில் லாஸ்ட்டாக ஔவையார் பாடல்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்களா? ஸோ ஔவையார் பாடல்கள் அப்படின்னு கொடுத்துருக்கனாலே தேடி கண்டுபிடிச்சி ஓல்டு சிறப்பு தமிழில் இருக்க ஒரு பாடல் கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் new புக் நம்ம சமச்சீர் ஓல்டு புக்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே இவங்களை பற்றி பாயிண்ட் இருக்கனால நீங்கள் இதை கண்டிப்பாக இந்த video லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் புரியும். அது மட்டும் இல்லாமல் ஔவையார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் ரொம்ப ஃபேமஸான வரிகள் ஒரு 10 இருக்குது. இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுலேயும் 2-3 வரிகள் ஸ்கூல் புக்லேயும் இருக்குது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஔவையாரை tamil மகள் என்று கூறியவர் யார்? பாரதியார். இக்கால ஔவையார் என்று திருவிக்க யாரை கூறியிருப்பார்? அசலாம்பிகை அம்மையாரை தான் கூறியிருப்பாங்க, சரிங்களா? அடுத்தது இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல். இது வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்குது, ஒரு சின்ன லைனாக கொடுத்துருப்பாங்க ஔவையார் சொன்னது. அரிது அரிது மானிடராதல் அரிது, கற்றல் கைமணளவு கல்லாதது உலகளவு. இந்த லைனும் ஸ்கூல் புக்லேயே இருக்குது. இது நான் லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், ஒரு லைன் மட்டும் இருக்கும். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உன், அன்னையும் பிதாவும் முன்னணி தெய்வம், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. இந்த வரிகள். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், பசி வந்திட பத்தும் பறந்து போகும், ஆண்டாண்டு தோறும் அழுந்து புரண்டாலும் மாண்டார் வருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஃபேமஸான ஒரு 10 வார்த்தைகள் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம், சரிங்களா? இதில் ஃபஸ்ட் நம்ம ஓல்டு புக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த new புக் பார்த்துடலாம். லாஸ்ட்டு கவர்மெண்ட் மெட்டீரியல் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஏன்னா ஓல்டு புக்கில் வந்து ஒரு பாடல் வரி மட்டும் தான் நமக்கு கிடச்சிது. அதாவது ஓல்டு சிறப்பு tamil அந்த புக்கில் இருக்கும்ல, 11th old book, அதுலேருந்து கிடைச்ச பாடல் வரி. இது ஒரு அகநானூறு பாடல் தான், சரிங்களா? இது அகநானூறில் இவங்க ஔவையார் வந்து ஒரு பாடல் எழுதியிருக்காங்க, அந்த பாடல் தான் இது. ஓங்குமலை சிலம்பில் அப்படின்னு தொடங்குற இவங்களுடைய பாடல். அடுத்தது கல்விக்கு எல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. கற்றது கைமண் அளவு கல்லாது உலகளவு. இந்த லைன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாமே ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்து ஓல்டு புக்லேயே இன்னொன்று புறநானூறு பாடல் இருக்கும். இது நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மெசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாலிய நிலனை. இது வந்துட்டு நிலத்தை பார்த்து சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு பாடல் தான். நிலத்தை பார்த்து நீ நாடாக இருந்தால் என்ன, இல்லை வெறும் காடாக இருந்துச்சுன்னா அப்படின்னா உங்ககிட்ட பள்ளம் இருந்தால் என்ன, மேடாக இருந்தால் என்ன, அங்கே வந்து எங்கே வந்துட்டு ஆண்கள் நல்லவராக இருக்காங்களோ அங்கே வந்து நீ நல்லா தான் இருப்ப. ஏன்னா ஆண்கள் தானே அந்த காலத்துலலாம் நிலத்தில் உளுந்து இது பண்ணுவாங்க. அதனால் எங்கே ஆடவர்கள் நல்லவராக இருப்பாங்களோ அங்கே நீங்கள் நல்லா இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஔவையார். அடுத்தது 10th old புக்கில் இவங்க ஒரு கூற்று சொல்லியிருப்பாங்க. இது கொஞ்சம் ஃபேமஸான லைன் தான். ஒரு இன்றைய அறிவியல் அணுவை பிளக்கவும் சேர்க்கவும் முடியும் என ஆய்ந்திருக்கிறது, அவ்வை அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஔவையார், சரிங்களா? இந்த லைன் பார்த்துக்கோங்க. அடுத்தது எங்கே இருக்கும் அப்படின்னா new புக்ஸில் இருக்கும். 6th ஸ்டாண்டர்ட்லேயே ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. கற்றது கைமண் அளவே கல்லாதது உலகளவே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு லைன் படித்தோம்ல, அது இங்கேயும் இருக்குது. அதே போல் அடுத்தது 8th standard third டேர்மில் மூதுரை அப்படின்னு ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. மன்னனையும் கற்றோனையும் நம்ம சீர்தூக்கி பார்த்தோம் அப்படின்னா யாருக்கு பெருமை அதிகம் அப்படின்னா கற்றவனுக்கு தான். ஏன்னா மன்னன் வந்து அந்த நாட்டில் தான் சிறப்பு வாய்ந்தவங்களா இருப்பாங்க. கற்றவங்களை வந்துட்டு எங்கே போனாலும் அவங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட கருத்தாக இருந்திருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து மூதுரையில் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு ஆசிரியர் குறிப்பும் கொடுத்துருப்பாங்க, பொருளும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி மூதுரையோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க எழுதின நூல்களை ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இது வந்து ஊக்கமது கைவிடேல் அப்படின்னு நம்ம படித்தோம் இல்லைங்களா, அதில் இருக்க ஒரு லைன் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கு கீழே இருக்க எது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊக்கம் நம்ம கையை விடாது அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால நம்ம இதையும் பார்த்துப்போம். இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னா உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அதாவது உள்ளத்தில் இருக்க ஊக்கம் தான் என்றைக்குமே இருக்கும், பொருள் அப்படிங்கிறது நில்லாத நீங்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டாவது குறளோட பொருள். அதுதான் இதுக்கு வந்து பொருந்தும்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா ஊக்கம் அது கைவிடேல், ஊக்கம் நம்மளை கைவிடாது அப்படின்னு சொல்கிறது தான் இதோட பொருள். அடுத்த கொஷின், இது கொஞ்சம் இம்பார்ட்டன்டான கொஷின் தான். ஆழ அமைக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாளி அப்படின்னு சொல்லி ஔவையார் பாடலில் கூறப்பட்டுள்ளது. திரவ பொருளை வந்து நம்ம எவ்வளோதான் அழுத்தினாலுமே அவற்றோட அளவை நம்ம சுருக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுல்ல, அதை தான் சொல்லியிருக்காங்க. லைனாக சொல்லியிருக்காங்க ஔவையார். அடுத்த இந்த லெசன் வந்து 8th standard third டேர்மில் 13வது பேஜ் நம்பரில் இருக்கும். சரிங்களா? இந்த லெசன் ஃபுல்லாகவே ஔவையாரும் அதியமானும் சம்மந்தப்பட்ட ஒரு லெசன் தான். இதில் வந்துட்டு ஒரு போர் பற்றி ரெண்டாவது ஒரு பார்ட்டில் கொடுத்துருப்பாங்க. மொதல் பார்ட் வந்து நெல்லிக்காய் பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது ரெண்டையும் படித்து பார்த்தீங்க அப்படின்னா புரியும். இதில் வந்து ரெண்டு உங்களுக்கு தெரியுமா அப்படி கொடுத்துருப்பாங்க. ஔவையார் எழுதின ஒரு வரிகள் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே, அந்த அந்த நெல்லிக்காயை கொடுத்ததுக்காக ஒரு பாடல் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு உங்களுக்கு தெரியுமா கொடுத்துருப்பாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போமா. இல்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கண் திரள் நோன்கால் திருத்தி நெய்யணிந்து கடியுடை வியன் நகர்வே அவ்வே பகைவர் குத்தி கோடுநுதி சிதைந்து கொள்துறை குற்றி மாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லையாயின் உடன் உண்ணும் இல்லோர் ஓக்கள் தலைவன் அன்னம் எம் கோமான் வைநுதி. இந்த பொருள் நல்லாயிருக்கும். இதில் ஔவையார் வந்து இன்னொரு மன்னருக்கு அறிவுரை கூறத்துக்கு தானே கூற போவாங்க. அப்போ வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, அந்த ஆப்போசிட் மன்னர்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் வந்துட்டு இந்த கருவிக்கெல்லாம் பூஜை போட்டு நெய் பூசி பத்திரமா வச்சுருக்கீங்க, ஆனால் அங்கே எங்கள் அதியமான் என்ன பண்ணியிருக்காருன்னா எல்லா பகைவரோட சண்டை போட்டு கம்பிலாம் வந்துட்டு நெளிஞ்சு போய் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இதுலேருந்து வந்துட்டு சொல்லாமல் சொல்கிறாங்க, எங்கள் அதியமான் வந்து நிறைய போர் செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இப்படி வந்து மறைமுகமாக சொல்லவும் இங்கே இருந்த மன்னரும் புரிஞ்சுப்பாங்க. அதனால் அங்கே நடக்கிற அந்த போரும் நின்றும். அடுத்து என்ன லெசன் இருக்குது அப்படின்னா 9th புக்கில் இது கொடுத்துருப்பாங்க. சோழர் கால நீர் பரம்பை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு லைன் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்னர் வாரந்தோறும் நல்லெண்ணெயில் தேய்த்து குளிப்பதை தமிழர்கள் மரபாக வைத்திருந்தனர். இதில் சனி நீராடு என்பது ஔவையோட வாக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறைய கொஷின்ஸ்லாம் நம்ம ப்ராக்டிஸ் கொஷின்ஸ்லாம் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இந்த கொஷின்ஸும் படிச்சுக்கலாம். சரிங்களா? சனி நீராடு அப்படிங்கிறது யாருடைய வாக்கு அப்படின்னு கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அடுத்த ஒரு வரி சொல்லியிருக்காங்க, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கொன்றை வேந்தனில் ஔவையார் கூடியுள்ளார். சரிங்களா? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை இதில் கொன்றை வேந்தனில் ஔவையார் சொல்லியிருக்காங்க. கீழே இருக்க லைனுமே ஔவையார் தான் சொல்லியிருப்பாங்க. வரிகரிசி சோறும் வழுதுணங்க வாட்டும் முரமரமென புளித்த மோரும் திறமுடனே புன்வேல் பூதன் புரிந்து விருந்து இட்டங்கனும் எல்லா உலகும் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது வந்து 10th new புக்கில் இருக்கும், பேஜ் நம்பர் 52ல். அடுத்தது இன்னொரு லெசன் 12th new புக்கில் இருக்குது. சரிங்களா? பேஜ் நம்பர் 89. இது வந்து புறநானூறு பாடல் தான். இதுவும் ஔவையார் எழுதியிருப்பாங்க. இதில் வந்துட்டு இவங்க வாசலுக்கு முன்னாடி நின்று வாசல்கிட்ட இருக்கவங்கள அந்த வீரர்கிட்ட பேசுகிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது ஔவையாரை வந்து காலம் தாத்த வச்சுருப்பாங்க. அதுக்காக வந்துட்டு இவங்க சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கு வந்துட்டு எங்கே போனாலும் எங்களுக்கு இது சாப்பாடு இருக்குது, வேலை இருக்குது, எங்களால் இருந்துக்க முடியும், உங்கள் மன்னர் இப்படி எங்களுக்கு காக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த லெசன் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது இவங்களை பற்றின குறிப்பும் கொடுத்துருப்பாங்க. ஔவையார் பாடல் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் அதியமான் நெடுமான் அஞ்சி அப்படின்னு வரும்போதே அவங்களோட அவைக்கள புலவராக ஔவையார் தான் இருந்திருப்பாங்க. ஸோ அதனால் அதையும் இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கோங்க. அடுத்தது 2 கவர்மெண்ட் மெட்டீரியலும் இருக்குது. ஓகேங்களா? குரூப் 2 கவர்மெண்ட் மெட்டீரியலும் குரூப் 4 கவர்மெண்ட் மெட்டீரியலும் ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் டெலகிராம்லேயும் கொடுத்துட்றேன், கமெண்ட்லேயும் கொடுத்துட்றேன். சரிங்களா?